இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. இறைத்துவம் பொருந்திய அன்பர்களே, நம்முடைய சேனலிலே ஏற்கனவே லக்னாதிபதி மறையலாமா என்று ஒரு நம்பிக்கையூட்டும் பதிவு, ஜோதிடம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பதிவு இருக்கும். அதே போல மறைவிடங்களை பற்றிய விதிகளை பற்றியும் ஒரு பதிவு இருக்கும். ஆக இன்னும் ஒரு சில பதிவுகளிலே அங்கங்கே லக்னாதிபதியினுடைய மறைவுத்தன்மைகளை எல்லாம் சொல்லியிருப்பேன். இந்த பதிவு மிக குறிப்பாக யாருக்கு பயன்படும் என்று கேட்டால், நான் இந்த 12 லக்னங்களை பற்றி இப்பொழுது மிக அழகாக விவரித்து பேசப்போவதில்லை. குறிப்பாக 2 லக்னத்திற்கு மட்டும் இந்த பதிவு மிக அழகாக பொருந்தும் என்பதாலே மகர லக்னத்தை எடுத்துக்கொள்ளலாம். சரி அன்பர்களே, மகர லக்னம் சரிதானே? சரி, மகர லக்னத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு தனுசு லக்னத்தை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டும் அருகில் அருகில் இருக்கக்கூடிய வீடுகள். மகரத்திற்கு லக்னாதிபதி சனி, தனுசிற்கு லக்னாதிபதி குரு. இவர்கள் மறைந்து போனால் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறது? சரி, பதிவிற்குள்ளே செல்லலாம், வாருங்கள். அன்பு நண்பர்களே, லக்னாதிபதி தனுசு வீட்டை முதலிலே எடுத்து பேசுவோம். தனுசு லக்னத்திற்கு நாயகன் யார்? வியாழன், குரு, பிரகஸ்பதி. பொது விதிப்படி லக்னாதிபதி விரயம் புகுவது என்பது என்ன? அடிப்படையிலே பலவீனம்தான். எந்த லக்னக்காரர்களுக்கும் சரி, 12லே குரு இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை என்கிறது ஜோதிட கிரந்தங்களினுடைய விதி. சுப கிரகங்களினிலே முன்னிலையில் இருக்கக்கூடிய கிரகம் 12லே இருந்தால் இவரது சுபபலம் குறையத்தானே செய்யும் என்று எல்லோரும் கேள்வியையும் கேட்கலாம். அனுபவத்துல சரிதான். மிகச் சுபர் குரு, அவர் 12ல மறையறார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. சுபபலம் குறையத்தானே செய்யும் அப்படின்னு ஒரு சில நண்பர்களும், அது மிக மிக கெடுதல்னு ஒரு சில நண்பர்களும் சொல்றாங்க.
மேசம் அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு வேண்டுமானால் குரு 12ல் இருக்கலாம். குருவானவர் சுயசேத்திர நிலையிலே இருக்கிறது, அது 12ஆம் இடம் என்று சொன்னால் நலம் புரியக்கூடிய ஒரு இடம். யாருக்கு? மேச லக்னக்காரர்களுக்கும் மகர லக்னக்காரர்களுக்கும். இதர லக்னக்காரர்களுக்கு இந்த நிலை பொருந்துமா? பொருந்தவே பொருந்தாது. சிம்ம லக்னக்காரர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்கு. 12ல குரு உச்சம் பெறுவதாலேயே விதிவிலக்கு ஏற்படுகிறது. யோசிச்சு பாருங்க. ஆக சிம்ம லக்னக்காரர்களுக்கு கடக வீட்டிலே உச்ச நிலை அடைகிற குருவிற்கு அதி விசேஷம் உண்டு. ஆக அந்த எக்ஸப்ஷன், அந்த விதிவிலக்கு சிம்ம லக்னக்காரர்களுக்கு கிடைக்குது. அதனாலேயே சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நல்ல ஒரு வாழ்வியலை மேற்கொள்ளக்கூடிய சுய முயற்சிகளை அவர்களாலே எடுக்க முடிகிறது. சரி, தனுசு ஜென்ம லக்னமாகி 12லே வியாழன் இருந்தால் பலவீனம் அடைவார். இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். ஜாதகருக்கு ஆத்ம பலம், மனோபலம், சரீர பலம் இவையெல்லாம் குறைகிறது. பேச்சிலே வன்மை குறைந்திருக்கிறது. பாவ காரியங்களில் ஈடுபடும் நிலை உண்டாகிறது. சந்தான பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. செல்வம் சேர்ப்பதிலே தடை ஏற்படுகிறது. குருவுக்கு இந்த இடம், அதாவது 12ஆம் வீடாகிய விருச்சகம் நட்பு வீடு. அதனால் ஓரளவு பலம் ஏற்படக்கூடும். மேலும் 4ஆம் வீடாகிய மீனத்திற்கு விருச்சகம் 9ஆம் வீடு. குரு 4ஆம் வீட்டுக்கும் அதிபதி அல்லவா? அதனால் கொஞ்சம் பலம் உண்டாகும். இவ்வகையிலே பார்க்கும்போது வாழ்க்கையிலே சொத்து, சுகங்கள், உற்றார் உறவினர், கூட்டுறவு ஆகியவை ஓரளவுக்கு ஏற்படும் என்று சொல்லலாம். சரி, ராசி சக்கரத்தில் விருச்சகத்தில் இருக்கும்போது நவாம்சத்தில் இவர் கடகத்தில் இருக்கும் வாய்ப்பை பெற முடியும். இந்த நிலையிலே குரு உச்சம் பெறுகிற ஒரு நிலைப்பாடு அடிப்படையில் ஏற்படும். ஆகையாலே இவர் அப்படி உச்சம் பெற்றிருக்கும் பட்சத்திலே நலம் புரியும் தகுதியை அவர் மிக சிறப்பாக செய்கிறார். நவாம்சத்துல வர்க்கோத்தமம் பெற்றாலும் ஆட்சி நிலை பெற்றாலும் ராசியிலே விரயத்தில் இருக்கிற பலவீனம் என்பது அகல்கிறது. அடியேனுக்கு நவாம்சத்தின் மீது அலாதி அன்புண்டு. அதை அதிலே பார்க்கிற பலன்கள் மெய்ப்பித்து வருகிறது இத்தனை ஆண்டுகால அனுபவத்திலே. ஆக விருச்சக ராசியிலே இருக்கும் வியாழன் என்று தனிப்பட்ட முறையிலே பார்க்கும்போது இவருக்கு நற்பலன்களை விளைவிக்கும் தகுதி நிறைய இருக்கிறது.
விருச்சக வியாழனால் உடல் வலிமை, பெருந்தன்மை, தரும பணிகளில் ஈடுபாடு, அறநிலையங்கள், ஆலயங்கள் ஆகியவற்றையெல்லாம் நிறுவுதல், இலக்கியங்களிலே புலமை முதலான நற்பலன்கள் கிடைக்கப்பெறுதல் என்று நிறைய நல்ல பலன்கள் இருக்கிறது. அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். ஆக அதே நேரத்தில் ஓரிரு குறைபாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். என்ன குறைபாடு? சந்தான பாக்கிய குறை. அடுத்த குறை என்ன? நல்ஒழுக்க கோட்பாடுகளில் நிலையான ஈடுபாடு இல்லாமல் இருப்பது. ஒரு அன்பர் சொல்றார், கடவுளை நான் ரொம்ப தீவிரமா ஒரு சில காலகட்டத்தில் வழிபடுறேன், ஒரு சில நேரம் வழிபட முடியலை அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உங்கள் ஜாதகத்திலே அந்த மாதிரியான நிலைப்பாடு இருக்குது. ஆக கடவுள் என்கிற ஒழுக்க வழிபாட்டு முறை என்பதை நீங்கள் அவ்வப்போது பின்பற்றாமல் இருப்பதற்கு காரணம் லக்னாதிபதி மறைந்திருக்கிறார், அதனால் அந்த ஒழுக்க குறைபாடு ஏற்படுகிறது அப்படிங்கிறது. கடவுளை வழிபடாமல் இருத்தல் ஒழுக்க குறைபாடு, அதுவே ஒழுக்க குறைபாடுன்னு சொல்றோம். இன்னைக்கு உலகத்துல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நிச்சயமாக எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த மாதிரி நிறைய குறை, குழந்தை பாக்கிய குறை ஏற்படுகிறது. ஆக முதல்ல நான் சொன்னபடி குருவுக்கு நவாம்ச நிலையிலே பலம் ஏற்பட்டால், லக்னேசன் ராசியிலே பலம் குறைந்திருந்தாலும் நவாம்சத்திலே பலம் பெற்றுள்ளார் என்ற அடிப்படையிலே ஜாதகருக்கு நலம் புரியும் நிலை ஏற்படுகிறது இல்லையா? ஆக தனுசு லக்னத்திற்கு சூரியன் மிக விசேஷமானவர். சூரியன் மிக விசேஷமானவர். அடுத்தபடியாக செவ்வாயும் விசேஷமானவர். சூரியனுடன் சந்திரன் கூடி லக்னத்திற்கு 9 அல்லது 10 இருந்தால் மிகவும் சிறப்புண்டு. இவர்களுடைய பலம் ஓங்கி இருந்தால் விரய குருவால் ஏற்படும் பலவீனம் குறைந்து சில நன்மைகள் ஏற்படும் என எதிர்பார்க்க முடிகிறது. சார நிலை ரொம்ப முக்கியம். சாரம் பார்க்க வேண்டும். மருத்துவன் கைபிடித்து நாடி பார்த்தலும் ஜோதிடன் கால் பிடித்து சாரம் பார்த்தலும் சரிவரும் நிலைப்பாட்டை உறுதி செய்வதற்கு ஒரு அருமையான விதி சார ஜோதிடம். அப்படி பார்க்கும்போது விசாகம் 4ஆம் பாதத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறது அருமையான விசேஷம். தன்னுடைய சொந்த சாரத்திலேயே இருக்கிற பலம், நவாம்சத்திலே உச்சம் பெறுகிற பலம் இரண்டுமே குருவுக்கு வந்து சேர்ந்து விடுகிறது.
ஆக ஒரு நண்பர், தனுசு லக்ன நண்பர், லக்னாதிபதி மறைஞ்சிட்டார், ஐயோயோ அவர்தான் சுபக்கிரகம், அப்படியா இப்படியான்னு ரொம்ப கவலை. அவருக்கு தான் இந்த பதிவு. ஆக ஐந்தாம் வீட்டோனாகிய செவ்வாய் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 12ஆம் வீட்டிலே குருவுடன் செவ்வாய் இருக்கிறது என்று சொன்னால் செவ்வாய் ஆட்சி பெற்ற வலிமை காரணமாக ஒரு சில அனுகூலங்கள் விளையக்கூடும். முன்னமே சொல்லியிருக்கேன் நிறைய பேருக்கு. ஆக அன்பு நண்பர்களே, குரு பகவானுக்கு நெருங்கிய நண்பர்கள் யாரு? சந்திரன், அப்புறம் செவ்வாய். இவர்கள் யோக நண்பர்கள். பிறரும் நண்பர்கள் தான். சூரியன் நண்பர் தான். கேது பகவான் கூட பரவாயில்ல, ஒரு வகையில நட்புத்தன்மையை காட்டுவார். ராகு பகவான் கூட பரவாயில்ல, சமக்கிரகமாக இருந்தாலும் அவர் இவரோடு இணைந்தால் நல்ல விசேஷம். அந்த combination of Lord Rahu plus Guru Brihaspati, amazing combination. பார்த்தோம் ஏற்கனவே, குரு ராகு சேர்க்கை பார்த்தோம். யோகன் கேதுன்னு ஒரு பதிவு ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, நிச்சயமா பண்றேன், நிச்சயமா பண்றேன். தொடர் அலுவலால பண்ண முடியல, கண்டிப்பா முடிச்சிடலாம். இனி வரக்கூடிய ஒரு வாரங்களிலே அந்த பதிவை விரிவாக பேசலாம். சரி, இப்ப யாரை பத்தி பேசிட்டு இருந்தோம்? செவ்வாய். ஆக செவ்வாய் மிக சிறந்த நண்பர். அவர் ஆட்சி வலிமை காரணமா இருந்துச்சு அப்படின்னா ஜாதகங்கள் நிறைய அனுகூலங்களை பெறும். யாருக்கு? லக்னாதிபதி 12ல மறைஞ்சா கூட. சரி, சந்திரன் ரிஷபத்தில் இருந்தால் விருச்சகத்தில் இருக்கும் குருவை பார்ப்பார். சந்திர கேந்திரத்தில் இருக்கிற ஒரு வாய்ப்பும் குருவுக்கு கிடைக்கும். அதனால குருவுக்கு நிறைய சுபபலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதாக. 12ஆம் வீட்டுல மறைஞ்சிட்டார் அப்படிங்கிறத பார்க்காம வேறு வேறு நட்பு ரீதியில் உள்ள கிரகங்கள் எந்த அளவிற்கு நன்மையோடு இருக்கிறது நிலைப்பாடுங்கிறதையும் பார்க்கணும். எடுத்தடுப்புல உங்களுக்கு லக்னாதிபதி மறைஞ்சிட்டார், எடுத்துட்டு போவாங்க உங்க ஜாதகத்தின்னு சொல்லி கவலைப்படுத்தக்கூடாது. எத்தனை கஷ்டங்கள்லையும் துன்பங்கள்லையும் வாழ்க்கையில எவ்வளவு விரயங்களோடையும் மன நிம்மதி இல்லாமல் ஒரு ஜோதிடர் இடத்துல போனா ஒரு நல்ல பலன் சொல்லுவாரா, நமக்கு எப்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு போகணும். அப்படித்தான் நீங்கெல்லாம் வர்றீங்க. எடுத்த எடுப்புல உதாசீனப்படுத்தும் விதமாக பேசுதல் என்பது தவறு. அடியேனுக்கு அந்த பழக்கம் இல்லை. தேடுவேன், ரொம்ப தேடுவேன். சுபபலம் எங்கே இருக்கிறது இவருக்கு, எங்கேயாவது இருக்கா? இதை செய்யுங்க நல்லா இருப்பீங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணா நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க. ஆக நன்மை எங்கிருக்கிறதோ தேடி தேடி நம்மை நாடி வருகிற அன்பர்களுக்கு ஊக்கம் கொடுத்து உத்வேகம் கொடுத்து அந்த பலன்களினுடைய தன்மைகளை உறுதிபட ஒரு நிலைத்தன்மையோடு கூறி உங்களை நல்ல விதமாக உங்களுக்கு பலன்கள் நடக்கும் விதமாக உங்கள் ஜாதகத்திலே தேர்ந்த பலனை தேர்ந்தெடுப்பது என்பது மிக கடினமான சவாலான காரியம். இன்னைக்கு நிறைய அன்பர்கள் செய்யறதில்ல, வருத்தமா இருக்கு. எதற்கு ஜோதிடம் பார்க்கணும், வருத்தமா இருக்கு. ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல முடியலன்னா அவன் ஜோதிடனா? ஒரு நல்ல கருத்தை சொல்ல முடியவில்லை என்றால் அவன் ஜோதிடனா? கட்டத்துல இருந்தா தானே சொல்ல முடியும். ஒரு சில அன்பர்கள் கேட்கறாங்க, கட்டத்திலே இருக்கிறது, அது கண்ணுக்கு தெரியாதது, அதை சூட்சம ரீதியிலே உணர்கிற யூகவான் தான் அந்த தெய்வ யக்னன் என்கிற ஜோதிடன். சரி, ஜோதிடனுக்கு ஜோதிடன்னா யார் அப்படின்னு 2 பதிவு போட்டிருப்பேன், போய் பாருங்க. சரி, ஆக அன்பு நண்பர்களே, ஆக நட்பு ரீதியிலே இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய நிலைப்பாடு இந்த தனுசு லக்னத்திற்கு மிக முக்கியம். செவ்வாய் இன்னி ஒரு சில உதாரணங்கள்லாம் சொல்றேன். 2 3க்குரிய சனியுடன் குரு 12ல் இருப்பது விசேஷம் இல்லை என்பர்களே, அது சற்று ஒரு ஆபத்தான சேர்க்கையும் கூட. குருவினுடைய பலவீனம் என்பது அதிகமாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. சரி, செவ்வாய் தனுசு லக்னத்திற்கு 5ஆம் வீடாகிய மேசத்திலே ஆட்சி பெற்றால் 8ஆம் பார்வையாக வியாழனை நோக்குவார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி லக்னாதிபதியை பார்க்கிற ஒரு நிலைப்பாடு என்கிற கோணத்திலே சில அனுகூலங்கள் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக அனுகூலங்கள் விளைய மார்க்கம் உண்டு. மொத்தத்திலே 12ஆம் வீட்டிலே குரு இருக்க பிறந்தவர்கள் குருவினுடைய நவாம்ச பலம்தான் மூலதனம், அவைதான் கை கொடுத்து அவர்களை உயர்த்தும் என்று கூறிக்கொண்டு அடுத்த லக்னத்திற்கு விரைகிறேன். ஆக அதுதான் மூலபலம். மகர லக்னத்துக்கு வர்றேன். மகர லக்ன அன்பர்கள் நிறைய இருக்கிறாங்க இன்றைக்கு உலகத்துல. நிறைய ஜாதகங்களை மகர லக்னத்திற்கு ஆராய்ந்து ஆராய்ந்து அடியனுக்கு ஒரு சலிப்புத்தன்மையே தட்டிருச்சு. மகர லக்னத்தையும் மீன லக்னத்தையும் ஏறக்குறைய 2.5 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் ஆராய்ச்சி, தொடர் ஆய்வு மகர லக்னத்திற்கும் மீன லக்னத்திற்கும் தேவைப்பட்டுச்சு. இயல்புலேயே தேவைப்பட்டுச்சு. அதுல என்னதான் இருக்குது பார்த்துருவோம் அப்படின்னு. சரி, ஆக மகர லக்னத்தினுடைய அதிபதி சனி. இவர் லக்னம் 2 ஆகிய 2 வீடுகளுக்கு நாயகன், தனாதிபதி லக்னாதிபதி.
லக்னத்திற்கு 12ல் இருக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கக்கூடாது. சனி பகவான் 12ல், லக்னாதிபதி சனி பகவானை பொறுத்தவரையில 12ல் இருக்கவே கூடாது. அவர் ஆட்சி பெறாட்டியும் பரவாயில்ல. சரி, பொதுவாக 12லே சனி இருந்தால் வாழ்க்கையிலே சரிவு உண்டாகும், இயல்புதான். மதிப்பு குறையும், அந்தஸ்து அடிபடும், செல்வத்தை இழக்க நேரிடும், ஒழுக்க குறைபாடு உண்டாகும், எதிரிகளால் தொல்லைகள் விளையும், நோய் நொடி உபாதைகள் ஏற்படும். இப்படி பல பொது பலன்கள் இருக்கிறது. கிரந்தங்களும் இதேதான் கவலைப்படுத்தி ஜாதகரை கவலை உள்ளம் கொண்ட மனிதராக மாற்றுகிறது. சரி, ஒரு சில அனுபவ உண்மைகளையும் தேடுவோம். கிரந்தங்கள்ல என்ன இருக்கோ அப்படியே விட்டுற வேண்டாம். கிரந்தங்கள்ல இருக்கிறது வாழ்க்கையினுடைய அனுபவங்களுக்கு எப்படி பயன்படுகிறது, சரியா வருதா, பலன்கள் எந்த அளவுக்கு பலிதப்படுது, வேறு வேறு கோணங்கள் இருக்குது. சரி, பார்ப்போம். லக்னாதிபதியாகிய சனியானவர் 12ல் இருந்தால் மோசமான பலன்களுக்குத்தான் இடம். ஆனால் பொதுவாக தனுசிலே சனி இருப்பது என்பது மிக நல்லது அப்படின்னு சொல்லணும். தனுசுல சனி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, குருவினுடைய வீடு, ஆக மத அபிமானம் இருக்கும். தன்னுடைய ரிலிஜன் மேல ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கிற ஒரு மனசு இருக்கும். ஒரு சிலர் வந்து தன்னுடைய பர்டிகுலர் கேஸ்ட் மேல கூட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நாங்களாம் அப்படி, நாங்களாம் இப்படி அப்படின்னு அந்த அபிமானம், நன்னடத்தை இருக்கும், அறிவாற்றல் ரொம்ப இருக்கும், சாஸ்திர ஞானம் இருக்கும், மற்றையோரிடம் பழகுவதிலே பக்குவமான போக்கு இருக்கும். வாழ்க்கையிலே மூன்றாவது பிரிவிலே தனப்பிராப்தம் இருக்கும். மூணு பிரிவுகள் இருக்கு. குழந்தை பருவம், இளமை பருவம், ஆக அந்திம காலம். இந்த மூன்று காலம் அப்படிங்கிறது, இந்த மூன்றாவது காலம் என்று சொல்லக்கூடிய அந்திம காலத்துல ஒரு சில நல்ல தனப்பிராப்தியை அந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, 12ஆம் இடம் என்பது அடிப்படையிலே அந்திம காலத்தை குறிக்கிற ஒரு இடம், மோட்சமடைகிற ஒரு இடம் அப்படிங்கிறதுனால அந்த முக்காலத்தில் அந்திம காலத்தை 12ஆம் இடத்திற்கு வைத்தார்கள். சரி அன்பு நண்பர்களே, ஆக அதிகாரம் வகிக்கும் தகுதியை அந்த ஜாதகருக்கு ஏற்படும் அப்படின்னு கிரந்தங்கள்ல கூட குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக தனுசு என்கிற ஒரு அழகான வீடு, போர்க்குணம் புரிகிற ஒரு வீடு, போர் வீடு, வில்லேந்துகிற அந்த ராமச்சந்திரமூர்த்தியினுடைய வீடு. அப்படிப்பட்ட தனுசு பகவானுடைய வீடு அப்படின்னு பார்க்கும்போது எப்பவுமே சனி பகவானுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆள் தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் மெதுவா நகர்ற கிரகம் அப்படின்னு பார்த்தாலும், அவர் அங்க தூரத்துல இருந்தாலும் அவரை பார்த்தாலே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு ஒரு பயம் கொடுக்கிற அளவுக்கு அவருடைய பார்வை இருக்கும். அதனால அப்படிப்பட்ட ஒரு பயத்தையும் பீதியையும் ஏற்படுத்துகிற ஒரு கிரகம் போர் புரிகிற இடத்துல இருக்கும்போது அது நன்மைதான். எதிராளிகள் நம்மளை பார்த்தாலே பிரச்சனை பண்ண வரமாட்டான். ஆக தனுசிலே சனி இருப்பது மிக நல்லது, விரயத்தில் இருப்பது கெடுதல் என்றும் மாறுபட்ட நிலைமை ஏற்படுகிறது. ஆக கெடுதல் என்பது மாறி நல்ல ஒரு நிலைப்பாடு ஏற்படுகிறது. தனுசிலே சனி பூராட நட்சத்திரத்திலே இருப்பார் என்று சொன்னால் இந்த நட்சத்திரத்தினுடைய நாயகனான சுக்கிரனது சாரத்திலே இருக்கிறார் என்கிற நிலை ஏற்படுகிறது. மகர லக்னத்திற்கு சுக்கிரன் யோகக்காரகன், சனிக்கு யார் நண்பன்? ஆகையாலே சுக்கிர சாரத்திலே இருக்கும் சனி நலம் புரிவதற்கு வாய்ப்பை மிக அழகாக தருகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் ஜோதிட அன்பு நண்பர்களே, சனி நலம் புரிவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இதற்கு சுக்கிரன் ஜாதகத்திலே வலுப்பெற்றிருந்தால் மிக அழகான வாழ்க்கை அமைகிறது. மகர லக்னத்திற்கு யோககாரகன் யார்? உங்களுக்கே தெரியும் யார்? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, பலமுடையவர். அப்படியுள்ள நிலை காரணமாக தன்னுடைய சாரத்திலே உள்ள சனிக்கு வலுவை உண்டு பண்ணுவார் அப்படின்னு பார்க்கிறோம். ஆக சார நட்சத்திர சாரங்களின் அடிப்படையிலே ஒரு சில கிரகங்களினுடைய காலை தாங்கி நிற்கிற லக்னாதிபதி 12லே நிற்கும் பொழுது மறைந்தார் என்கிற பொருள் மறைகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அருள் கணபதியினுடைய ஆக்கம் என்பது சற்று வித்தியாசமாக இருக்கும், மற்ற ஜோதிடர்கள் போல அல்ல. நாங்கள் ஜோதிடத்தையே பிழைப்பாக நடத்துபவர்களையும் தாண்டி அதை அருள் வலிமையாக இந்த உலகிற்கு நிரூபிப்பதற்காக நிறைய விஷயங்களை எங்களுடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள் என்று பெருமிதப்பட்டு இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, யோககாரகன் சுக்கிரன் நல்ல நிலையிலே இருந்தால் அவருடைய சாரம் சனிக்கு வலுவூட்டுகிறது என்கிற பொருளை புரிந்து கொள்ளுங்கள். மூலத்திலோ உத்திராடத்திலோ சனி சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பு அல்ல. சனி எப்பொழுதுமே கேதுவினுடைய காலோ சூரியனுடைய காலோ தாங்கி நிற்பது ஒரு சில கெடுபலன்களை தரும் என்று அழித்துச் சொல்பவன். ஆக உத்திராடத்திலே சஞ்சரிப்பார் என்று சொன்னால் தனுசு ராசியிலே இருக்கிற வர்க்கோத்தம நவாம்ச நிலை சனிக்கு உண்டாகிறது. இது சிறப்புதான் அன்பு நண்பர்களே, வர்க்கோத்தம நிலை சிறப்புதான். ஆனால் சார நாயகனாகிய சூரியன் சனிக்கு பகைவன் என்கிற ஒரே காரணத்திற்காக பலவீனம் உண்டாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
சனி பூராடம் என்கிற ஒரு நட்சத்திரத்திலே, அதுவும் குறிப்பாக மூன்றாம் பாதத்திலே இருந்தார் என்று சொன்னால் நவாம்சத்திலே உச்சம் பெற்று விடுகிறார். ராசி சக்கரத்தில் 12ல் இருந்தாலும் நவாம்சத்தில் உச்சம் பெற்றிருக்கிற ஒரே காரணத்தால் நலம் புரிகிற ஆற்றல் அவருக்கு கிடைக்கிறது. இப்படி பல நிலைகளிலும் கவனித்தால் எந்த வகையிலும் சனிக்கு பலம் ஏற்படவில்லை என்றால் சங்கடம்தான் விளைகிறது. ஆக இந்த சங்கடம் குறைவதற்கு யோகக்காரகனாகிய சுக்கிரன் துணை போக வேண்டும். அடுத்தபடி யோகக்காரகனாகிய புதன் பலம் பெற்றிருக்க வேண்டும். தன் வீடாகிய தனுசிலே உள்ள சனியை கடகத்திலே உச்சம் பெற்றிருக்கும் குருவால் பார்க்க முடியாது. ஆனால் லக்னாதிபதியான சனியின் லக்னமாகிய மகரத்தை கடக குருவால் பார்க்க முடியும். இந்த குரு பார்வை கூட லக்னத்திற்கு ஓரளவு பலம் சேர்க்கிறது. ஆக சுக்கிரன் புதன் ஆகியோர் மிதுனத்தில் இருந்தால் சனியை பார்ப்பார்கள். ஆனால் அவர்கள் ஆறாம் இடத்திலிருந்து பார்க்கிற பார்வை அது விசேஷமான பார்வையாகாது. ஆக நிறைய லக்னங்களுக்கு இந்த லக்னாதிபதி 12லே இருக்கிற ஒரு நிலைப்பாட்டை பற்றி பேச வேண்டும். தனித்தனியே எடுத்து ஆய்வுகளாக பேச வேண்டும். நிச்சயமாக பேசுகிறேன். நேரமின்மை, தொடர் அலுவல், நிறை அன்பர்கள் தங்களுடைய ஜாதகங்களை பார்க்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக மின்னஞ்சல் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். தினமும் 100 மின்னஞ்சல் வருகிறது. எதை எடுப்பது, எவருக்கு வாய்ப்பு கொடுப்பது, தொடர்பு கொள்ள பெரும் சிக்கல் இருந்தாலும் அந்த இறைவனுடைய அருள் வலிமையாலும் நீங்கள் எல்லாம் இறைத்துவம் பெற்றவர்கள் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடும் உங்களுடைய அழைப்புகளை பாக்கியமாக ஏற்றுக்கொண்டு ஒரு சில பெருத்த தனவான்களும் என்னை நாடி வருகிற, என்னுடைய அன்பால் என்னை நாடி வருகிற என்னுடைய பாட்டனார், என்னுடைய தாத்தா ஐயா ராமசாமி ஆச்சாரியா அவர்களுடைய அன்பால் எங்களுடைய குடும்பத்திற்கு பெருமிதம் தந்த அந்த முன்னோர்களால் பழக்கப்பட்ட குடும்பங்கள் என்னை நாடி வரும் போதும் நான் அவர்களுக்கு நிச்சயமாக அழைப்புகளை ஏற்று, அவர்களுடைய அழைப்புகளை ஏற்று பலன் சொல்ல வேண்டிய இக்கட்டில் இருக்கிறேன். ஆக கலைத்துறை சேர்ந்த அன்பர்களும் சரி, அரசியலிலே வாழ்கிற ஒரு சில அன்பர்களும் சரி, என்னை தொடர்ச்சியாக நாடி வந்து பலன் பெறுகிறார்கள். அதோடு இந்த யூடியூப்பை பார்க்கிற அன்பர்கள் நிறைய பேர் வருகிறார்கள். ஆக அது மகிழ்ச்சியே என்று கூறிக்கொண்டு, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கான கருவியாக உங்கள் ஜாதகம் இருக்கிறது.
அந்த கருவியை அழகாக கையாள்வதிலே எனக்கு சிறு அறிவு இருக்கிறது என்று கூறிக்கொண்டு இதை பெருமிதமாக நினைக்க வேண்டாம். நிச்சயமாக அடியேனுக்கு ஒரு வாய்ப்பளித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை வசந்தமாகிறதா இல்லையா என்று. நிச்சயமாக அது நல்லதொரு நிலைப்பாட்டிற்கு வரும். காரணம், இது சாதாரண கலை அல்ல. ஜோதிடத்தை எவரொருவர் சரியாக பயன்படுத்துகிறாரோ அவரால் அபரிமிதமான பலன்களை நாடி வருகிற அன்பர்களுக்கு வழங்க முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான பதிவினை நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.